ராஜா பூவதற்கு கொசு மஞ்சள் தாண்டதற்கு பத்து விட்ட மரமானவே ராஜா பாவி ஒரு சுகத்தானே நானும் பாவி ஒரு சுகத்தானே. முகத்தை பாரு ராஜா, நான் என்ன வர வாங்கி வந்த கணவரே வயசீமா, நான் என்ன வர வாங்கி வந்தா எனக்கு வந்த ராஜா ராஜா. நீங்க பிறந்த ஒரு சீமையிலே, நீங்க பிறந்த ஒரு சீமையிலே எனக்கு பிறந்த கரு கழுவேனா இந்த பாவே நீங்க எனக்கு வந்த கரு கழுவேனா எந்திரையே நீங்க பொண்ண பிறந்த கொல்ல எனக்கு கொண்டு வந்த ராஜா ராஜா. இந்த பாவே நீங்க எப்படி பண்ண பிறக்க கூடாதையோ. என் கர்ண மகன் ராஜனே, எனக்கு வாசலில வாயமரா என்னை கொண்டு வந்த சிமானே சிமானா. இந்த பாயினுக்கு எனக்கு நான் வாய ரெண்டு வச்சோம் பைய சீமா, நீங்க நான் வாய வாய தெரியாமே என்னை கொண்டு வந்த ராஜா ராஜா. எனக்கு சாஞ்சிருக்கு ரோசாப்பு, என்னை கொண்டு வந்த ராஜா ராஜா. இந்த பாவம் வர அழிக்கும் எத்திமார் எனக்கு தரங்க வந்து மல்லி நீங்க சரியா முடிக்கலையா? என்னை கொண்டு வந்த ராஜா ராஜா. நீங்க பாய நீங்க அதை சதிக்கார எங்க பைய சீமா, எனக்கு வாசலில மண்ணெடுத்து என்னை கொண்டு வந்த சீமானு பாவம் அள்ளி எனக்கு வரி வரி எத்தாலே செஞ்சா. இன்னைக்கு நான் வயசுல அறப்ப என்ன, இன்னைக்கு நான் வயசுல அறப்ப என்ன, என் மகனுக்கு ஒரு வயசுக்காரன் ஐயா. எனக்கு சுடுகாட்டு மண்ணெடுத்து என்னை கொண்டு வந்தார் ராஜா ராஜா. எனக்கு தூச்சி எனக்கு சுத்தி மத்தாலே எனக்கு நான் சூதில அறப்ப என்ன, எனக்கு நான் சூதில அறப்ப என்ன, இந்த பாவிக்கு ஒரு சூனிகார சொல்ல எனக்கு தாலி கயிறு உண்டு. பாவம் வர அல்லிடி ஆட பருதேசி அல்லியமோ எமோ. கொடுமைக்கார பாவிக்கு எனக்கு தாய் ஓடு சொந்தம் உண்டு. எனக்கு தாலி பொருத்தலடியே என் கூட பிறந்த மாமாரு. இந்த பாவிக்கு எனக்கு தாய் ஒரு சொந்தம் உண்டு. எனக்கு மாலை கயிறு உண்டு. என்னை பார்க்க வந்த மாமாரு. இந்த பாவிக்கு எனக்கு மாதா ஒரு சொந்தம் உண்டு. எனக்கு மாலை பொருத்தலம்மா என் கூட பிறந்த அம்மா மாறு. எனக்கு மாதா வீடு, எனக்கு மாதா வீடு சொந்தம் இல்லை. எனக்கு மாதா வீடு சொந்தம் இல்லை. எனக்கு என் குறைய எடுத்துக்கிட்டேன். நான் தாலி அறுத்த முண்டாடி யார பாவமான முண்டாயமோ எமோ. இந்த பாவி இன்னைக்கு என் தாயோடு போன குறைய எடுத்துக்கிட்டேன். இன்னைக்கு நான் பிறந்த ஒரு கோட்டைக்கு நான் போனேன். என்ன கொண்ட ராஜா இல்ல சிவையிலே என் மாயருக்கு குத்து தடி தியாகம் எல்லாம். இன்னைக்கு என் மனக்குறை எடுத்துக்கிட்டு நான் பிறந்த ஒரு மாளிகைக்கு போனேன். என்ன கொண்ட ராஜா எல்லாம் சிவையிலே என் மாருக்கு என் மனக்குறை எத்தி பாருல. இன்னைக்கு எத்தாலையா வலிக்குதுன்னு நான் என்ன வர வாங்கி வந்துட்டு யார் பரப்பு மாறு. இந்த பாய் இன்னைக்கு என தரையில படுத்தாருனா இன்னைக்கு எத்தாலையா ஆத்து வரல. என் கூட பிறந்த அம்மா மாறு. இந்த பாவி என்ன தங்கி போன்னு செல்வாருனா. இன்னைக்கு என் மண்டை வலிக்குதுன்னு இந்த பாவி இன்னைக்கு நான் மண்டையில படுத்தானா. இன்னைக்கு என் மண்டையாத்து வரல. என் மாணிக்க மனக்குறை எத்தி பாருல. என் மனக்குறை எத்தி பாருல. இன்னைக்கு நான் கோபத்தை உள்ளடக்கி இன்னைக்கு நான் பிறந்த ஒரு கோட்டைக்கு என்ன போனேன்.
எனக்கு என் கோட்டாவோட வாசலிலே என் மாயருக்கு குத்து தடி தியாகம் எல்லாம் நீங்க ஆத்தரத்தை உள்ளடக்கி நான் பிறந்த ஒரு அரண்மனைக்கு போறேன். நீங்க அரண்மனை வாசலிலே என் மாயருக்கு அப்பு தடி தியாகம் எல்லாம். ராஜா எனக்கு சாரி தலை மேலையா என்னை கொண்டு வந்தார் ராஜா ராஜா. எப்பாயிக்கு எனக்கு சஞ்சலம் பின்னாலையோ நீங்க சாமி வாங்கு வரல என்னை கொண்ட ராஜா இல்ல சீமையிலே. நீங்க சஞ்சலத்தை சஞ்சலத்தை தீப்பாருல எனக்கு வெறுகு தலை மேலையா என்னை கொண்டு வந்த ராஜா ராஜா. எனக்கு வேதனை எனக்கு வேதனை பின்னாரையோ நீங்க வெறுக வாங்க வரல என் கூட பிறந்த அம்மா மாறு. நீங்க வேதனை எனக்கு வேதனை எத்தி பாருல நீங்க வேதனை எத்தி பாருல. தோட்டத்து மல்லல்லவா என்னை கொண்டு வந்த ராஜா ராஜா. இந்த பாவி நான் துளுத்ததொரு மேனி நீங்க துளுத்து கருக்கலம்மா என் கூட பிறந்த அம்மா மாறு. இந்த பாவி நீங்க அத்தையிரப்பட்டு நிக்கிறண்டியோ எனக்கு ஆத்து போடலாங்க என்னை கொண்டு வந்த ராஜா ராஜா. இந்த பாவி எனக்கு அந்தரத்து கத்து இருக்கும். நீங்க ஆடல் பட்ட பாவிக்கு என்னை கொண்டு வந்த சீமானே ஒரு ஆள் அனுப்ப கூடாதையோ எனக்கு சேர்த்து போடலாங்க என்னை கொண்டு வந்த ராஜா ராஜா. இந்த பாவி எனக்கு சித்தூரு கத்து இருக்கும். நீங்க சிவலோக போற என்ன, நீங்க சிவலோக போற என்ன, இந்த பாவிக்கு ஒரு சீட்டனுப்ப கூடாதையோ நீ ஒரு சீட்டனுப்ப கூடாதையா. ஓயம்மா எனக்கு மட்டும் பெருத்த மரா நீ பெத்த வர அல்லிக்கையமோ எமோ. நீங்க பாவி நீங்க அடுமையில் போய் தங்கோ மரம். நீங்க மட்டும் பெருக்கலம்மா நீ பெத்த வர அல்லியமோ எமோ. இந்த பாவி நீங்க மன போற வாயாலடியோ.
எனக்கு குத்து பெருத்து மரா போய் என்ன பொண்ணு என்ன பெத்தையமோ எமோ. இந்த பாவிக்கு எனக்கு குயில் போய் தங்கம் மரம். நீக்கு குத்து பெருக்கலடியா நீ பெத்த வர அல்லியமோ எமோ. இந்த பாவி நிக்கிற குணம் போல வாயாரடியா. எனக்கு ஜாதி கவலைய நானே என் கூட பிறந்த அம்மா மாறு. இந்த பாவி நிக்கிற சலிச்சு வந்த தங்கம். நீக்கு ஜாதி கவலை துடிச்சே என் கூட பிறந்த அம்மா மாறு. இந்த பாவி நிக்கிற சலிச்சு போய் எங்க அனுப்ப? எனக்கு யார கவலையா நானே போய் என்னை கொண்டு வந்த சீமானே. இந்த பாவி இழைச்சு போய் தங்கம் நானு. இன்னைக்கு ஏலக்கா உதிடுச்சு. இந்த பாவி இழைச்சு போய் எங்க அனுப்ப? இழைச்சு போய் எங்க நிற்ப? எனக்கு சிட்டுக்கரு பறந்து வர வயம் பரப்பு நம்மாரு. எனக்கு எச்சல்வங்கால, எனக்கு எச்சல்வங்கால முன்ன வரும். எனக்கு இந்த சீர்படாத பாவிக்கு அவயம் பரப்பு அண்ணா. எனக்கு சீரு கண்டு, எனக்கு சீரு கண்டு வந்து எனக்கு மண்ணு பிறண்டு வர என் கூட பிறந்த அண்ணா. இந்த பாவிகளுக்கு மணி புறமேஜு வரும்.
வா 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 வா.